செடிக்கு பேர் வல்லக்கீரை. வல்லக்கீரையா வெள்ளைக்கீரையான்னு தெரியல. ஆக மொத்தம் கரெக்டான பேர் தெரியல. வல்லக்கீரைம்பாங்க வில்லேஜில். இது வந்து ஒரு பிட்டு எடுத்துகிட்டு வந்து அம்மா அன்னவாசல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இதில் சொருகி வச்சேன் இந்த இடத்துல. இப்போ இது என்னாச்சு, நிறைய நீட்டாக வளர்ந்து வந்து கீழே விழுந்துட்டு. அப்புறம் என்ன செஞ்சேன், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இத்தனை இடத்துல இதை வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. இதுக்கு வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்கணும். தண்ணியில் தான் மிதந்து வரும். இது தண்ணியில் மிதந்துக்கிட்டே அப்படியே வளர்ந்து வரும். இது பார்ப்போம் அடுத்தது எந்த அளவு வளர்ந்து வருதுன்னு அப்புறமா காமிக்கிறேன். Good evening to all. இந்த செடி வந்து ஏற்கனவே 9th அன்னைக்கு ஒரு வீடியோ எடுத்தேன். அதில் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஊனி வச்சுருந்தேன். அங்கங்கே அங்கங்கே ஊனி வச்சுருந்தேன். இன்றைக்கி டேட் வந்து 26th. இவ்வளோ வளர்ந்துருக்கு. எல்லா செடியுமே நல்லா வளர்ந்துட்டு பாருங்கள். இதை பாருங்கள், பாருங்கள், எல்லாமே வளர்ந்துட்டு. இதை இப்போ என்ன செய்யணும், இதை திரும்பவும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வைக்கணும். கட் பண்ணி ஊனி வைக்கணும். அவ்வளோதான். இதை பாருங்கள், இது திரும்பவும் வந்துடும். இந்த இடத்துலலாம் கூட இருந்தது ரெண்டு மூணு செடி, அது அழுவிட்டு. இந்த இடத்துல ஒன்று, இது இந்த இடத்துல ஒன்று அழுவிட்டு. இதெல்லாம் பாசி, இதெல்லாம் கூட எடுத்துடலாம். அவ்வளோ பாசி வந்துருக்கு. திரும்ப எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி ஊனி ஊனி வச்சுருக்கேன். திரும்ப பார்ப்போம், எல்லாம் வந்த பிறகு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்ட்டு. ஆனால் எல்லாமே நல்லா வந்திருக்கு. இந்த இடத்துல தான் ஒன்று இல்லாமல் போச்சு, அதுலேயும் இப்போ வச்சுட்டேன். இந்த இடம் சரியாக இல்லை. தண்ணி ஊற்றி வச்சுட்டேன், எல்லாத்துலேயும் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். ஓகே, பார்க்கலாம் திரும்ப எப்படி இருக்குன்னு. Okay, bye.